ஆதித்ய சோமாஜா மங்களாஜ புதாஜ குரு சுக்கர சனிபிய ராகவே கேதவே நமோ நமகா வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உன் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாலையும் வணங்குகிறேன் அன்பு பக்தர்களே சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனிப்பெயிற்சி எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில் போவார் பனிரெண்டு ராசி என்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு அதனால கும்பராசி என்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க பனிரெண்டு ராசி என்பர்களும் மேஷ ராசி அப்படி தான் சொல்லுவார் ரிஷபமும் அதை தான் சொல்லுவார் ஏங்க இந்த சனி பயிற்சி நடக்குமா நடக்காதாங்க நடக்குமா நடக்காதா சாமி இன்னா சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார் நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார் தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கழகங்கள் உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள் சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர் எக்கச்சக்கமான அதிகாரம் கிடச்சி போச்சு அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியா போனதால நாம தப்பிச்சோம் அங்கங்க யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம் இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க யுத்தமா நடந்துகிட்டு இருக்கு அமாஸ் போர் பாக்குறீங்க இஸ்ரேல் போர் பாக்குறீங்க உக்ரைன் ரஷ்யா போர் பாக்குறீங்க அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பாக்குறீங்க இதெல்லாம் காரணம் என்னன்னா சனி பகவான் அந்த திரிகோண வீட்டுல உக்காந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாரு குருவுக்கும் வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க இன்னும் கூட சொல்லப்போனா எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பயிற்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிட்டாங்க ஒரு அரசியல் தலைவரெல்லாம் அதை சொல்லுவார் போயாகமுன்னு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமா சொல்லுவார் அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட பிஏ கிட்ட சொல்லுவாங்க நம்ம போய் பார்க்கும்போது கம்மலருங்க சாமி அப்படின்பார் அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி சனி வெளியில போகும்போது சிக்கல போய் மாட்டி விட்டார் உண்மையிலே போல இருக்க அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பயிற்சி நெருங்குகின்ற சமயத்தில் சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்க வேலை செய்கிறார் போல இருக்க அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான் அப்பேற்பட்ட சனிப்பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள் தொழில் பிசினஸ் ஆகட்டும் மெயினாக நாட்டு நடப்பு பொருளாதாரம் அரசியல் அமைப்பு அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் இன்னொரு பக்கம் சினிமா துறை அதே போல பொருளா மெயினாக பொருளாதாரம் விவசாயம் எல்லா சப்ஜெக்ட்லயும் மெயினாக கழகங்கள் ஒரு பெரிய மனக்குழப்பம் அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது சிரமம் ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பயிற்சி நடக்க போகுது அதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனிப்பயிற்சி மட்டுமே அப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கி பஞ்சாங்கத்தின்படி சனிப்பயிற்சி எப்பன்னா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாபசு வருடம் அதே போல பங்குனி மாதம் நடைபெறுகிறது நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது அப்ப இந்த சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை சனியை போல கெடுப்பாரும் இல்லை சனி யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது அவரை யாரும் தடுக்கவே முடியாது அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துக்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும் கர்மாவை சனி பகவான் அந்த பைல கையில எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார் இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்கப் போகுது நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகிடும் அமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும் புரியுதா யாரோ நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும் அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தார் அவர் வீடாக இருந்தது அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது இப்போ போகிறது குருவுடைய வீடு குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார் புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில் ரெண்டு கேந்திரத்துலேயும் சாமிங்க இருக்க போகிறாங்க தெய்வங்கள் இருக்க போகுது அரசாட்சி செய்ய போகிறாங்க அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது தேசம் மட்டும் அல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது ஸோ நிறைய சப்ஜெக்ட் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் அப்புறம் இதுவே இன்ட்ரோடக்ஷனே பெரிய வீடியோவாக போயிடும் வாருங்கள் நண்பர்களே உங்கள் ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துக்கணும் அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே தனுசு ராசி நேயர்களே அற்புதமான சனிப்பெயர்ச்சி ஏழுக சனி முடிஞ்சுதா முடியலையா முடிஞ்சுதா முடியலையான்னு ஒரு பெரிய குழப்பமாகவே இருந்திருக்கும் எந்த குழப்பமும் வேணாம் முழுமையாக சனிப்பெயர்ச்சி முடிஞ்சுது ஆனா நாலாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார் அர்தாஷ்டம சனி திரும்பவும் முதலிருந்தா அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே இந்த சனிப்பெயர்ச்சிக்காக ஒரு மாபெரும் யாக வேள்வி சனிப்பயிற்சி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது இந்த யாக வேள்வியிலே உங்களுக்கு விருப்பம் ஆனால் தொடர்பு கொள்ளலாம் கலந்து கொள்ளலாம் அப்ப தனுசு ராசினியர்களே இப்போதான் இயன்ற சனி முடிஞ்சது உடனே அர்தாஷ்டம சனி நாலாம் இடத்தில் சனி பகவான் இது என்ன சாமி விளையாடுறீங்களா நீங்கள் வச்சு செய்யறதுக்கு தனுசு ராசி தான் கிடைச்சதா என்ன அப்படின்னு ப்ராக்டிக்கலாக சண்டை போடுற மாதிரி ஏன்னா இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸில் இன்னும் ஒரு வருஷம் ஏழரை சனி இருக்கு இன்னும் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திருக்கணிதம் முடிஞ்சிருச்சு இவங்க சண்டை முடியறது வரலும் தனுசு ராசி ஒரு வழி ஆயிடுவாங்க அப்படித்தான் கடந்த கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஏன்ற சனி முடிஞ்சாலுமே கூட நிறைய நிறைய சிக்கல்களில் காரிய சிக்கல்களில் செயல் சிக்கல்களில் போயிட்டு இந்த நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் மா சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க பெரிய பெரிய நபர்கள் நான் சொல்வது எல்லாமே கற்று அறிந்த ஒரு பக்குவமுடைய இதை இவர் சொல்கிறாருன்னா இவர் ஏன் இப்படி பேசுகிறாரு இவர் ஏன் இப்படி சொல்கிறாருன்னு நம்மளையே எடை போடக்கூடிய மனிதர்கள் நம்பாதவங்க பிலாசபி பேசக்கூடியவங்க பகுத்தறிவு பேசக்கூடியவங்க சீனியர் பர்சன்ஸு நாலேஜபிள் பர்சன்ஸு எஜுகேஷன் பர்சன்ஸு ஒரு நல்ல பொசிஷனில் இன்னும் சொல்ற போனால் நல்லா ஒரு ஆராய்ந்து பேசக்கூடியவர்கள் இந்த மாதிரி கற்று அறிந்து தேர்ந்த நபர்கள் சாதாரண ஒரு பாமர மக்கள்லாம் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம் அப்ப அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்களை கூட கடந்த இரண்டரை வருடங்கள் மிக போராட்டமான காலமாக அமைந்தது என்பதுதான் உண்மை அப்ப இவங்களுக்கே எப்படி இருந்ததுன்னா நார்மலா ஜாபுக்கு போகக்கூடியவங்க வேலைக்கு போகக்கூடியவங்க தொழில் செய்யக்கூடியவங்க ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்க அப்போ அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க நீங்க யோசிச்சு பாருங்க தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் ரூலிங் பார்ட்டியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலையில சினிமா துறையை சார்ந்த சிறந்த குடும்பங்கள் தனுசு ராசியில சினிமா துறையை சார்ந்த அன்பு நண்பர்கள் அது ஆண்களாகவும் இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம் சகோதர சகோதரிகள் சின்ன துறை சின்ன துறையில் சார்ந்த சகோதரிகள் அப்போ சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அப்போ யாராக இருந்தாலும் கடந்த இரண்டரை ஆண்டுகள் சனி பகவான் மூன்றில் அமைஞ்சிருந்த காலகட்டத்தில் நிறைய காரிய தடைகள் செயல் தடைகள் கால தாமதங்கள் எல்லா விஷயமும் தள்ளி தள்ளி போறது டிலே ஆகிக்கிட்டே இருக்கிறது இதெல்லாம் நடந்துக்கிட்டு அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விலகி இனி வரக்கூடிய காலம் நல்ல முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகிறது இந்த சனிப்பெயர்ச்சி ராசி நேயர்களே ஆமாம் சாமி நீங்கள் தான் இப்போ நாலில் தனுசு ராசின்னு சொல்கிறீங்க அர்தாஷ்டம சனின்னு சொல்கிறீங்க எங்கள் பக்கத்து வீடு ராசி அவங்க ரெண்டரை வருஷம் என்ன பாடுபட்டாங்கன்னு நான் தெரிகிறேன் எங்கள் வீட்டிலே ஒரு ராசி இருக்கார் அவர் இன்னும் உதவாங்கனார் எப்படி கத்தி கத்தி கதறி அழுதார் நான் தான் தோளில் சாச்சிக்கிட்டு தட்டி கொடுத்துட்டே கவலைப்படாதரா கவலைப்படாதரான்னு சொல்லி கொடுத்துருந்தேன் அப்போ எங்களுக்கு மட்டும் எப்படி நல்லாயிருக்கும் எங்களுக்கு மட்டும் எப்படி நல்லா இருக்க சாமி ஏதோ சும்மா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை தனுசு ராசி நேயர்களே அர்தாஷ்டம சனி என்பது இந்த சனி பகவான் உங்க ராசிநாதன் குருவுடைய மற்றொரு வீடான மீன ராசியில் சென்று அமர்கிறார் உண்மைதானே சனி போய் உக்காரக்கூடிய வீடு எதுங்க குருவுடைய வீடுங்க சார் உங்க ராசிநாதனுடைய வீடு இதுக்கு மேல இன்னொரு விஷயம் நடக்குது வீடு கொடுத்த குரு பகவான் சனிக்கு கேந்திரம் ஏறி அந்த குரு பகவான் சம சப்தமமாக தனுசு ராசியை பார்க்கிறார் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசம் வரையிலும் ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உங்களை யாரும் அடிச்சுக்கவே முடியாது அடிச்சிக்கவே முடியாது தனுசு ராசி நேயர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதி அர்த்தாஷ்டம சனியை நீங்க கடந்துடுவீங்க குரு பார்க்க ஆரம்பிச்சுட்டாருன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் விலை ஜெயிச்சிடலாம் அப்ப அதெல்லாம் இதெல்லாம் ஜோதிட சூக்ஷமங்கள் அவ்வளவுதான் விஷயம் எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியும் யாரும் சொல்ல மாட்டாங்க அது மாதிரிலாம் அப்ப இந்த இந்த மாதிரி நல்ல நேரங்களை பயன்படுத்தி ஜோதிட சூக்ஷமங்களை பயன்படுத்தி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ சாமி ஜாதகம் எனக்கு இது நடக்கணும் சாமி என் பணாங்க மாட்டிக்கிச்சு அப்படித்தாங்க வாராகி கிட்ட வந்தாங்க பரிகாரங்கள் சொன்னோம் அழகாக செஞ்சாங்க பிரச்சனை முடிச்சுட்டு வெளியில போயிட்டாங்க அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி என்பர்களே உங்களுடைய பிரச்சனை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் எதிரிகளுடைய சூழ்ச்சியாக இருக்கலாம் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியாக இருக்கலாம் அல்லது அரசியலாக இருக்கலாம் கழகமாக இருக்கலாம் அரசியல் கழகமாக இருக்கலாம் நான் சொல்றது வாழ்க்கையில வெறும் அரசியல் அதே பத்தி பேசலாம்னு நினைச்சுக்காதீங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரசியல் பகத்துக்கிற சும்மா இருக்க மாட்டான் கூட இருக்கிற சும்மா இருக்க மாட்டான் வேலை இடத்துல சும்மா இருக்கா அவன் ஒரு அரசியல் பண்ணுவான் உங்கள்ட்ட சார் அவரு ரொம்ப கஷ்டப்படுறாரு சார் அவர் கொஞ்சம் நல்லது செய்யுங்க அப்படின்னுவான் போனதுக்கு அப்புறம் அவனை அவனை பார்த்துக்கோன்னா நான் சொன்னு கேட்காத இது அரசியல் புரியுதுங்களா அரசியல்னா நீங்க ஒன்றும் ஒரே இடத்துல நிற்கக்கூடாது வாழ்க்கையில் அவங்கள சுத்தி சுத்தி அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு அதை கவனிச்சிங்களா உங்க கண்ணுக்கு தெரியுதா கண்டுபிடிச்சிங்களா கண்டுபிடிச்சா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம் நீங்க அதை புரிஞ்சிக்கவே இல்லை உணரவே இல்லை கஷ்டம் மட்டும் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல நேரம் வரலன்னு அர்த்தம் இவ்வளவுதான் விஷயம் அப்ப தனுசு ராசி நினைகர்களே இந்த சனி பயிற்சி ரெண்டாயிரம் ஏறக்குறைய ஃபிப்டி பர்சென்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் உங்களுக்கு சூப்பரா இருக்கு காரணம் என்ன குருவுடைய பார்வை உங்களுக்கு பட்டனும் ராசிநாதனே சிறப்படைந்து கேந்திர சனிக்கு கேந்திரம் சனிக்கு வீடு கொடுத்து அற்புதமா உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினாலே நல்ல வெற்றிமையில் வெற்றி கிட்டும் அர்தாஷ்டம சனி உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுக்காது மாறாக நன்மையை செய்யும் தனுசு ராசி நேயர்களே அப்ப வந்து நீங்க வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் பிசினஸ் ஆக இருக்கலாம் அல்லது குடும்பமாக இருக்கலாம் பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கலாம் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை வெளிநாட்டுல தொழில் செய்யக்கூடியவர்கள் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க பிசினஸ் பண்ணக்கூடியவங்க அதே போல விசா சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் என்கொயரிகள்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதொருமை தனுசு ராசி நேயர்களே அந்த வம்பு வழக்குகள்ல நீங்க ஜெயிக்க முடியும் எத்தனையோ அன்பர்களுக்கு வெளிநாட்டு அன்பர்களுக்கு அந்த விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்கொயரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை பதவி போட்டிகள் இதெல்லாம் அன்னை வாராக்கி ஜெயிச்சு கொடுத்துருக்குறாங்க அறிந்தவர்கள் உண்டு அதே போல எந்த சனிப்பெயர்ச்சியாலும் உங்க அந்த வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் அசட் ரிலேட்டடா சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் புரியுதுங்களா இட பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் ஃபேமிலிக்குள்ள நடக்கக்கூடிய கணவன் மனைவி அப்பா அம்மா சகோதர சகோதரி சித்தப்பா பெரியப்பா அக்கா தங்க அனந்தம் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கலாம் இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் சரியாகும் எனதொருமை தனுசு ராசி நேயர்களே அதே போலத்தான் அடுத்த அடுத்த அடுத்து செய்வினை கோளாறுகள் இடதோஷங்கள் வைப்பு தோஷங்கள் அந்த செய்வினை கோளாறுகள் ஆனால் அந்த செய்வினை கோளாறுகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதொருமை தனுசுராசி நேயர்களை இடதோஷம் மெயினா பிரச்சனை இடதோஷம் இந்த இடத்துக்கு போனதுல இருந்து இடப்பிரச்சனைகள் அதே போல உடல்நிலை ஆரோக்கியம் உடல்நிலை ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் செய்வினை கோளார்களா இருக்கலாம் மறைமுகமான பிரச்சனையா இருக்கலாம் இல்ல ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் அவை எல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனது உரிமை தனுசு ராசி நேயர்களே இன்னும் நிறைய சப்ஜெக்ட் இருக்கும் சார் வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பேசவே இல்லை ஜாப் ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் மேரேஜ் சி சைல்டு குழந்தை பாக்கியம் நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசவே இல்லை இல்லை பேச பேச பேசிக்கிட்டே போகலாம் முடிவே இருக்காது ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எண்பது சதவிகிதம் நன்மையை செய்கிறது அப்போ இதெல்லாம் எனக்கு பொருந்துமா சாமி எனக்கு கூட ரெண்டு கொஷின்ஸ் இருக்குது இது எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் உங்கள் தலையெழுத்து தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வெறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி